அனைவருக்கும் வணக்கம்.
இருந்தால் என்னுடைய வீடியோவை பார்த்துவிட்டு அவர்கள் மகிழ்ந்திருப்பார்கள். தூய்மை பணியாளர்களை கொள்ளையடிக்கிறாங்க, அவர்களுக்கு சேர வேண்டிய தொகை சேரவில்லை என்று தான் நான் பேசியிருக்கிறேன். அவர்கள் உள்ளபடியே மகிழ்ந்திருப்பார்கள். இன்று வந்தவர்கள் காசு கொடுத்து அனுப்பப்பட்ட ஒரு கூலிப்படை. துப்புரவு தொழிலாளர்கள் என்ற பெயரில் துப்புரவு தொழிலாளர்கள் என்னைக்குங்க கலர் பிரிண்ட் அவுட்லாம் எடுத்துகிட்டு வந்து இவ்வளவு கரெக்டாக வீட்டை கண்டுபிடிச்சி வராங்க. இந்த நான் இங்கே குடியிருக்கிறேன் என்பது எப்படி எந்த துப்புரவு தொழிலாளிக்கு தெரியும்? அதனால் இது வந்து கூலிப்படை. இதன் பின்னணியில் செல்வ பெருந்தகையும் அருண் ஐபிஎஸ் அவர்களும் இருக்கிறார்கள்.
சார், நீங்க அந்த வீடியோல உங்களுடைய வீடியோ கூட நீ காலையில இருந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. தூய்மை பணியாளர்களை வந்து பணம் கொடுத்தா அவங்க குடிச்சிட்டு இருப்பாங்க, பேசாம இருப்பாங்கன்னு சொல்லி அந்த வார்த்தைகளை மட்டும் வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வார்த்தைகள் என்ன அடிப்படையில சொன்னீங்க? அது இழிவுபடுத்துற மாதிரி விதமா தானே அந்த வார்த்தைகள் இருக்கிற மாதிரி தெரியுது.
இல்லை, இழிவுபடுத்துறதா நீங்கள் நினைக்கக்கூடாது. தூய்மை பணியாளர்கள் அவர்களால் இந்த வாகனத்தை இயக்க முடியாது. மெட்ரோ வாட்டருக்கு திறம்பட அவர்களால் அந்த சர்வீஸை டெலிவரி பண்ண முடியாது. அதனால் தூய்மை பணியாளர்கள் பேரில் வாகனத்தை வாங்கிவிட்டு மாதம் 20,000 கொடுத்தால் அவர்கள் குடித்துவிட்டு சந்தோஷமாக இருப்பார்கள் என்று அதைத்தான் நான் கூறினேன். இது நிச்சயமாக அவர்களை இழிவுபடுத்துவது கிடையாது. இது இழிவென்றால் ஒரு நாளைக்கு 1 கோடி பேருக்கு சாராயம் விற்கிற அரசாங்கம் தான் இழிவுபட வேண்டும். நான் சொல்வது இழிவல்ல. இன்னொன்று, இந்த திட்டத்தின் பேரே மாம் அண்ட் பாப் ஸ்கீம் என்று இந்தியா முழுக்க இது அழைக்கப்படுகிறது. ஏனென்றால் துப்புரவு தொழிலாளிகள், தூய்மை பணியாளர்களில் பெரும்பாலானோர் குடித்துவிட்டு வீட்டுக்கு பணம் கொடுப்பது இல்லை என்பதற்காக இந்த திட்டமே பெண்களுக்காக உருவாக்கப்பட்ட திட்டம். இந்த திட்டத்தோட பணப்பயன்கள், செக் எல்லாமே பெண்கள் பேரில் இஷ்யூ செய்யப்படும். அதனால் இந்த துப்புரவு தொழிலாளர்களிடம் மதுப்பழக்கம் இருக்கிறது என்பதை இந்திய மத்திய அரசும் சரி மற்ற மாநில அரசுகளும் உணர்ந்திருக்கின்றன. இது இழிவான செயலாக நிச்சயமாக கருத முடியாது.
எந்த அடிப்படையில வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்குல இவங்களுக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்லி எந்த அடிப்படையில நீங்க சொல்றீங்க? ஆதாரம் ஏதாவது இருக்கா? இல்ல ஒரு கட்சி தலைவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறது சரியான முறையில இருக்குமா?
நான் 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 இரண்டாவது முறை கைது செய்த போது மதுரை சிறையில் முதலில் வைத்துவிட்டு என்னை புழல் சிறையில், புழல் 1 சிறையில், தண்டனை சிறையாளிகள் இருக்கக்கூடிய சிறையில் என்னை வைத்தனர். நான் இருந்த அதே செக்யூரிட்டி பிளாக்ல தான் ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் கைது செய்யப்பட்ட 20க்கும் மேற்பட்டோர் அந்த சிறையில் தான் இருந்தனர். அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவர்கள் என்னிடம் சொல்ல தகவலை வைத்து தான் நான் இதை சொல்கிறேன். அண்ட் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட அஞ்சலை என்பவரின் மருமகன் இப்போது செல்வ பெருந்தகை உடன் இருக்கிறார். அவரோட பெயர் எனக்கு நினைவில், நான் சொல்கிறேன். நான்
இப்போ இந்த கொலை சம்பந்தமா வந்து மீண்டும் உங்களை விசாரிக்காங்க, இதுல சம்பந்தம் இருக்குன்னு நீங்க சொல்றீங்களே, யார் உங்ககிட்ட சொன்னாங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் உங்களை சம்மன் கொடுத்து விசாரிச்சா அதுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பீங்களா?
ஃபஸ்ட்டு வந்து நிச்சயமாக விசாரணைக்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுப்பேன். ஃபஸ்ட்டு வந்து இதில் உடனடியாக அவர்களால் விசாரணை நடத்த முடியாது. என்ன காரணம் என்றால் இந்த வழக்கில் விசாரணை முடிந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு விட்டது. காவல்துறை உள்ளபடியே விசாரணை செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள் என்றால் நீதிமன்றத்தில் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனுக்கு பெட்டிஷன் ஃபைல் பண்ணோம். அப்படி ஃபைல் செய்தால் நான் என்னிடம் இருக்கக்கூடிய தகவல்களை அவர்களிடம் தருவதற்கு தயாராக இருக்கிறேன். ஆனால் அந்த விசாரணையை சென்னை மாநகர காவல்துறை நடத்தக்கூடாது. அவர் திரு திருவேங்கடம் அவர்களுக்கு இந்த இது செல்வ பெருந்தகை அவர்களோட ரோல் தெரியுன்றதுனால தான் தூக்கிட்டு போய் அவரை என்கவுண்டர் பண்ணாங்க. அதே போல் வேக